கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். காலம் பொன் போன்றதுதான். அணை கடந்து போன வெள்ளம் திரும்ப வருவது கூடாத காரியம்தான். வேதமும் நம்மை பார்த்து சொல்வது என்னவென்றால், உன் கரங்களிலே கொடுக்கப்பட்ட காலத்தை நன்மையானதாகவும் கர்த்தருக்கு பிரியமானதாகவும் பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் பாக்கியவான்களாக இருப்பீர்கள் என்று அவர் நம்மை பார்த்து சொல்லுகின்றார். வேதத்திலும் சங்கீதங்களின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம் இவ்வாறு சொல்லுகின்றது: துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழிகளில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று. அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு உங்கள் நேரத்தை ஒவ்வொரு நாளிலும் இருபத்தி நான்கு மணி நேரம் இருக்கிறது என்றால் அந்த காலங்களை நன்மைக்காக கர்த்தருக்கு உகந்த விதமாக பயன்படுத்துகின்றோமா? இல்லையேல் வேதம் சொல்வது போல் துன்மார்க்கருடைய ஆலோசனைகளுக்கும் பாவிகள் செலவழிகின்ற வழிகளுக்கும் உங்களுடைய நாட்களையும் நேரங்களையும் ஒப்பு கொடுத்து வீணாக காலங்களை செலவழித்துக் கொண்டிருக்கின்றீர்களாம்? அன்புக்குரியவர்களே, ஒன்றில் நீங்கள் மற்றவர்களோடு கூட இணைக்கப்படுகின்ற பொழுது, நண்பர்களாகவோ ஏதோ ஒரு வகையில் நீங்கள் கைகோர்த்து கொள்ளுகின்ற பொழுது, கிறிஸ்துவின் அன்பை உணர்ந்து கொண்ட உங்கள் மூலம் அந்த மனிதன் ரட்சிக்கப்பட்டு இயேசுவுக்கு பிரியமான வழிகளில் வந்திருக்க வேண்டும். அப்படியானால் சரி, கர்த்தருக்கு பிரியமானபடி நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லலாம். நீங்கள் ஒரு மனிதனோடு கூட இணைந்து கொண்ட பிறகு அவர்களுக்குள் இருக்கின்ற கர்த்தருக்கு பிரியமற்ற சுபாவங்கள் உங்களுக்குள் வந்து விட்டதே ஆனால், நீங்கள் உங்களுடைய வாழ்வின் நேரத்தை தவறான மனிதனோடு தவறான பாதையில் சென்று கொண்டு செலவழித்திருக்கிறீர்கள் என்றுதான் வேதம் நம்மை பார்த்து பேசுகிறது. அன்புக்குரியவர்களே, துன்மார்க்கனுடைய ஆலோசனை என்றால் என்ன? அவர்கள் நமக்கு நன்மையானவற்றை சொல்லிக் கொடுக்கின்றவர்கள் அல்ல. இந்த உலகத்தில் தீமையான காரியங்களை பதிவிருந்து பெற்றுக்கொள்வதற்கும் தேவன் விரும்பாத செயல்பாடுகளை தங்களுடைய வாழ்க்கையை அனுமதித்து கொண்டு தேவையற்ற முரண்பாடான வழிகளில் போகின்றவர்களாகவும் இருப்பார்கள். அப்பேற்பட்டவர்களோடு நீங்கள் ஐக்கியம் வைத்தால் முயன்றால் உங்கள் மூலம் அவர்களை நீங்கள் ரட்சிப்புக்குள்ளாக கொண்டு வர வேண்டும். ஆனால் இன்றைக்கு அப்படி அல்லவல்லவா? அவர்களோடு கூட இணைந்தபடியினால் நீங்களும் நேரத்தை தவறாக பயன்படுத்தி அவர்களோடு தானே இன்றைக்கு மாறிக்கொண்டிருக்கின்றீர்கள். பாவிகளுடைய வழிகளில் நிற்கக்கூடாது என்று கர்த்தர் சொல்லி இருக்க, இன்றைக்கு நாம் நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? பார்த்து அவைகளைப் போல நாமும் வாழ்ந்தால் சந்தோஷமாக இருக்கலாம் என்கின்ற மாயையான ஆசையும் உள்ளங்களுக்குள் எழும்புகிறது இல்லையா? வேதம் அதுதான் சொல்லுகிறது. நீங்கள் நேரத்தை சரிவா சரியாக பயன்படுத்தி கொள்ளாமல் போகிற பொழுது இப்பேற்பட்ட வழிநெடுகிலே பலவிதமான இச்சைகள் வா வா என்று அழைக்கத்தான் செய்யும். கண்களிலும் சரி, கால்களிலும் சரி, கைகளிலும் சரி, எப்படியாகிலும் நம்முடைய அவயங்களை பாவத்திற்குள் விழவைக்க வேண்டும் என்று சொல்லி இந்த உலகம் பலவிதமான மாயையான காரியங்களை காண்பித்து வா வா என்று நம்மை அழைக்கதான் செய்யும். ஆனால் ஆண்டவரை அறிந்து கொண்ட நீங்கள் உங்களுடைய நேரத்தை, கிடைக்கின்ற நேரங்களை வீணாக செலவழிக்காமல், அரட்டை அடிக்காமல், பிறருடைய வாழ்க்கையில என்ன நடக்கிறது என்பதனை குறித்து கூடி சேர்ந்து இருந்து கதை பேசுகின்றவர்களாகவும் இராமல் வேதத்தோடு செலவழித்து நேரத்தை அதனுடைய ஆழங்களை கற்றுக்கொண்டு கர்த்தரோடு உங்களுடைய நேரங்களை ஞானத்தோடு கூட பயன்படுத்துகின்ற பொழுது இந்த துன்மார்க்கனுடைய ஆலோசனைகளுக்கும் பாவிகளுடைய வழிகளுக்கும் பரியாசக்காரர்களுடைய சிந்தைகளுக்கும் தேவன் உங்களை நீங்களாக்கி நடத்தி பாக்கியவான்களாக வாழ வைப்பார். ஆனால் வேதத்தை கையில் எடுக்கவும் மனதில்லாமல் மொபைல் போனை மாத்திரம் கையில் வைத்து பிரயோஜனப்படுத்தி கொண்டு கர்த்தருடைய சமூகத்திற்கு வர மனதில்லாமல் உலக மனிதர்களோடு கூட கரங்களை பிடித்து கொண்டு ஜெபத்திற்கும் கர்த்தருடைய உபதேசத்தைக்கும் கேட்பதற்கு இடம் கொடாமல் இன்றைக்கு இந்த உலகத்தில் காணப்படுகின்ற இச்சையான காரியங்களை அனுபவிக்க வேண்டும் என்கின்ற சிந்தையோடு உங்கள் நேரங்களை இந்த உலகத்திற்கே முன்னுரிமை கொடுத்து கர்த்தரை விட்டு நீங்கள் கடந்து போகின்ற ஒவ்வொரு நேரமும் உங்கள் வாழ்க்கையில் அது ஆசீர்வாதத்தை இழக்க இழக்க செய்து கொண்டிருக்கிறது என்பதனை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை கர்த்தருக்கென்று செலவிடாமல் உலகத்துக்காக செலவிட்டால் அதற்கு ஏற்ற பலனை தான் உங்க வாழ்க்கையில நீங்கள் அனுபவித்துக் கொள்ள முடியும். அவரவர் செய்த எந்த விதமான செயல்களானாலும் சரி, கிரியைகளானாலும் சரி, அதற்கு ஏற்ற பலன் அது அவரோடு கூட வருகிறது நியாய தீர்ப்பு நாளிலே. கேட்கின்ற அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேட வேண்டும். ஒரு நாளின் துவக்கம் முதல் அந்நாளின் இறுதி வரையிலும் கிடைக்கின்ற நேரங்களை மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணணும்னு நினைச்சா கூட அந்த டைம்ல வேதத்தை திறந்து படிங்க. ஏசப்பா நம்ம கூட பேசுவாங்க வசனத்தின் மூலமாக. அவர் ஆலோசனை கொடுப்பார், அறிவுரை சொல்லி கொடுப்பார், சிட்சித்து உணர்த்துவார். வேத வசனங்கள் மூலம் நீங்கள் எந்த சிந்தையோடு கூட இருக்கிறீர்கள் என்பதனையும் இந்த வேதம் உங்களோடு பேசும். உண்மையோடு நீங்கள் அதை திறந்து வாசிக்கின்ற பொழுது, ஆனால் நீங்கள் எங்கே இருக்கின்றீர்கள் என்கின்ற சிந்தை கூட இராமல், கர்த்தரை அறிந்து கொண்டவர்கள் என்கின்ற எண்ணம் கூட இராமல், கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் கூட இராமல் நேரத்தை வீணாக செலவழித்து வீணான மனிதர்களோடும் வீணான ஆலோசனைகளுக்கும் வீணான செயல்பாடுகளுக்கும் நீங்கள் இன்றைக்கு நேரத்தை கிரயமாக்கி கொண்டிருந்தால் கர்த்தருடைய வருகையிலே காணப்படாமல் போய்விடுவோம். அவர் எப்பொழுதுமே நம்மை பார்த்து சொல்வது ஒன்றுதான், நாம் விழித்திருக்க வேண்டும், ஆயத்தமாக இருக்க வேண்டும். ஜெபத்தோடு கூட அவரை சந்திக்க உங்களை நீங்கள் ஆயத்தப்படுத்தி கொள்ள வேண்டும். அதற்கு முன்பதாக நம்மில் இருக்கின்ற குறைகளையும் குற்றங்களையும் எதிலே நாம் நம்மை சரி செய்து கொள்ள வேண்டும் என்பதனையும் நன்கு நம்மை நாமே அறிந்து ஆராய்ந்து நம்மை கிறிஸ்துவுக்கு பிரியமான ஒரு ஆலயமாக நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். எனவே ஒவ்வொரு நாளும் கேட்கின்ற வார்த்தைகளின்படி நம்மில் இப்பேற்பட்ட குறைகள் காணப்படுவோமே ஆனால் எசப்பா இதிலிருந்து வெளிவருவதற்கு எனக்கு உதவி செய்யும் என்று உண்மையோடு ஜெபிங்க. அவர் உங்களுக்கு உதவி செய்வதற்கு வல்லவராக இருக்கின்றார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, ஒவ்வொரு நாளிலும் கொடுக்கப்படுகின்ற நேரங்களை எதற்கெல்லாமோ பயன்படுத்துகின்றோம். நண்பர்களுக்காக, உறவினர்களுக்காக, குடும்பத்திற்காக, வேலைக்காக, எங்களுடைய சொந்த காரியங்களுக்காக என்று எத்தனையோ காரியங்களுக்கு நேரங்களை கிரயமாக செலவழித்திருக்கையில் உமக்காக நேரம் செலவழிக்கவும், உம் சமூகத்தில் வந்து அமரவும், உம் வேதத்தை படிக்கவும், உம் வார்த்தைகளை கேட்கவும் எங்களுக்கு நேரம் இல்லாமலே போய்விடுகிறது இல்லையாப்பா. தகப்பனே, அநேக நேரங்களில் நீர் கொடுக்கின்ற இந்த நேரங்களை பாவத்திற்கும் பாவத்தின் பிணிகளுக்கும் எங்களுடைய பாதைகளை ஒப்பு கொடுத்து தேவன் விரும்பாத காரியங்களை கை கொண்டு எங்களுடைய ஆத்துமாவை நாங்கள் கெடுத்து கொண்டிருக்கின்றோம். தகப்பனே, துன்மார்க்கனுடைய வழிகளிலே நாங்களும் இன்றைக்கு சிக்கப்பட்ட காலங்கள் உண்டு. ஏனென்றால் எங்கள் நேரத்தை அவர்களோடு கூட பிணைத்து கொண்டபடியினால் இன்று முதல் நாங்கள் எங்களுடைய நேரத்தை உண்மையும் நன்மையுமாக கிடைக்கின்ற நேரங்களில் மட்டுமல்ல உமக்கென்று முன்னுரிமை கொடுத்து முதன்மையாக உம் சமூகத்தில் வந்து நிற்கவும், அதன் பின்பு எங்களுக்குரியவைகளை நடத்துவதற்குரிய பலனை உம்மிலிருந்து பெற்றுக்கொண்டு ஞானத்தோடு கூட வாழ்வதற்கும் ஏற்ற கிருபைகளை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி உம் கரங்களிலே எங்கள் வாழ்வை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.